எல்லா தெய்வங்களையும் வணங்கி எனக்கு அரிய கலையை கற்றுக் கொடுத்து குருவையும் வணங்கி இந்த அருமையான நேரத்தில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசிக்கான sani peyarchi palangal. சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். சூரிய பகவானின் புத்திரரான சனி பகவான் நம் வாழ்வில் நாம் செய்யும் நற்செயல்கள், தீய செயல்களுக்கு ஏற்றாற்போல் நன்மை தீமைகளை வழங்கக்கூடியவர். சனியானவர் கும்ப ராசியான தனது ஆட்சி வீட்டில் நின்றுதான் நின்ற நிலைக்கு ஏற்ப பல சுப செயல்களை இனி வருகின்ற இரண்டரை ஆண்டுகள் அளிக்கவுள்ளார். சனிதான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியான ஜென்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான புத்திரஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியான அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். அந்த வகையில் முதல் ராசியான மேஷம் ராசிக்கான sani peyarchi palangal கீழே விரிவாக காணலாம். மேஷ ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைய இருக்கின்றார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்ப்பதால் செயல்பாடுகள் அனுபவ அறிவு வெளிப்படும். பலதரப்பட்ட சிந்தனைகள் இருந்து விடுதலை பெறுவீர்கள். தற்பெருமை தொடர்பான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. சிகை அலங்காரத்தில் ஆர்வமின்மை உண்டாகும். பலதரப்பட்ட மக்கள் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான புத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் மனதில் இன்னும் புரியாத புதுவிதமான சிந்தனைகளும் ஆசைகளும் உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எளிமையான சில பணிகளை கூட கடுமையாக செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள் கைகூடும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதினால் நண்பர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்களின் பணத்தை கையாளுவதில் சிந்தித்து முடிவு எடுக்கவும். ஓய்வூதியம் தொடர்பான செயல்பாடுகளில் பொறுமையுடன் செயல்படவும். இன்சூரன்ஸ் தொடர்பான கோப்புகளில் கவனம் வேண்டும். பழைய வீடுகளை பழுது பார்ப்பது தொடர்பான முயற்சிகள் கைகூடும். சனி ராசிக்கு பதினொன்றாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதினால் அரசு தொடர்பான பணிகளில் பொருள் ஆதாயத்தை ஈட்டுவீர்கள். ஆன்மீக பணிகளில் இருப்பவர்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவும் ஞானமும் பிறக்கும். செல்வ வளத்தை மேம்படுத்துவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். கால்நடை வளமும் சுகபோகத்துடன் கூடிய வசதியான வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கான தருணங்களும் உண்டாகும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும்.